உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கம்பம். கும்ப ராசியை சார்ந்தவர்கள் கொடிக்கட்டி வாழ்வார்கள். சரித்திரத்திலே பெயர்களை பொறிக்கின்ற அளவிற்கு சத்தம் போடாமல் சாதனை செய்யக்கூடியவர். மேலும் அடங்குகின்ற நேரத்திலே அடங்கி, அடக்குகின்ற நேரத்திலே அடக்கி ஆள்பவர்கள் தான் கும்பராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். அப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்ட 3 4 சதயம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கும்பராசி. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்க இருக்கின்ற 4 பெயர்ச்சிகளிலே ஒன்று சுக்கிரனுக்கு உரியது, இன்னொன்று சூரியனுக்கு உரியது. இரு முறை புதன் பெயர்ச்சி அடைகின்றார் இந்த ஆகஸ்ட் மாதத்தில். அதை கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்களை கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வழங்க இருக்கின்றேன். இந்த ஆகஸ்ட் மாதம் கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கவலைகள் அகலும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்கள் வரலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. பயணத்தால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களிலே இழுபறியான நிலை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாய் முடியும். பண வரத்து திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பார்கள். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாப்பது, நல்ல இடத்தில் வைப்பது நல்லது.
குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த வருத்தம் நீங்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான வேலையை தொடங்குவீர்கள். பெண்களுக்கு பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையினருக்கு பண வரத்து இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவீர்கள். அவிட்ட 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வேலையிலே திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பார்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உங்களுடைய புத்திசாலிதனத்தால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நன்றாக இந்த நேரம் இருக்கும். வியாபாரிகளுக்கு பொருட்களின் விற்பனை மிகவும் நன்றாகவே இருக்கும். புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக செலவு செய்வீர்கள். தக ஊழியர்களால் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது காரிய தடைகளை போக்கும் நன்மைகள் கிடைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 26, 27. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 8, 9 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம், அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 1, 6, 5 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் இந்த பதிவில் தான் வருகிறது. நீங்கள் அதை கேட்டு நற்பலன்களை பெற முடியும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.